அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். அருந்தமிழ் மூதாட்டி Avvaiyar அருளிச் செய்த நல்வழி பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று கவியன் இருபது, விலை மகளிர் கொண்டாட்டம், நிலை கலங்கி திண்டாட்டம். அம்மி துணையாக ஆறு இழிந்தவாறு ஒக்கும் கொம்மை முலை பகர்வார் கொண்டாட்டம். இம்மை மறுமைக்கும் நன்றன்று மாநிதியம் போக்கி வெறுமைக்கு வித்தாய் விடும். நாம் நேற்று பார்த்தது போல இந்த கவியும் அவ்வை பாட்டி காலத்தில் இருந்த நிலையை சொல்கிறார்கள். அன்றைக்கு ஒரு குறிப்பிட்ட சமூகத்து பெண்களை வந்து விலை மகளிர் என்றே ஒதுக்கி வைத்திருந்தார்கள். அதைத்தான் பாரதி ரொம்ப கொதிச்சு போய் கேட்டார். பெண்கள் கற்பிழந்தால், அதாவது பெண்களுக்கு கற்புன்னு சொல்கிறீங்க, ஆண்கள் கற்பை பற்றி கவலைப்படலையே, அப்போ ஆண்மகன் தப்பு பண்ணினா எப்படிரா பெண்கள் கற்பை வந்து காப்பாற்றி கொள்ள முடியும்? உங்களுக்கு இந்த அறிவு கூட இல்லையா? அதனால் கற்பு நிலை என்று சொல்ல வந்தால் அதை இரு கட்சிக்கும் பொதுவில் வைப்போம் அப்படின்னு சொன்னார். ஒருவனுக்கு ஒருத்தி என்கிற கொள்கை தான் நம்ம பின்பற்ற வேண்டிய கொள்கை. அதனால் அவ்வை பாட்டி சொல்கிறாங்க, இந்த ஒருவனுக்கு ஒருத்தி கொள்கையை காற்றுல பறக்க விட்டுட்டு யாரெல்லாம் விலைமகளிர்கிட்ட போய் இன்பம் அனுபவிக்கலாம் நினைக்கிறீங்களோ அது எதற்கு சமம் தெரியுமா? ஒரு ஆற்றை நீங்கள் கடந்து போவதற்கு ஒரு அம்மியை துணையாக பற்றி கொண்டு ஒரு ஆற்றில் இறங்கினால் என்ன தெரியும்? அந்த அம்மியினோட கணத்தில் இவன் அந்த ஆற்றுல மூழ்கி போவது நிச்சயம். அதே போல தான் யார் ஒருவர் விலை மகளிரிடம் சென்று இன்பம் பெறலாம் நினைக்கிறாங்களோ அவன் இன்பம் பெறாதது மட்டுமல்ல, துன்பக்கேணியில் ஆழ்ந்து போவது நிச்சயம். அந்த மாதிரியாக விலைமகளிர் இன்பத்தை விரும்புபவனது செல்வமெல்லாம் இழந்து தர்திர நிலைக்கு வந்து விடுவான். அது மட்டுமல்ல, இந்த ஒரு தவறான இன்பம் இந்த பிறவிக்கும் நல்லதல்ல, மறுமைக்கும் நல்லதல்ல. அதே போல் இவனை ஒரு வெறுமையாக, வெற்று பயல்னு சொல்லுவாங்க பாருங்க, ஏன்னா இவன் செல்வத்தை எல்லாம் இழந்து போகிறான் அல்லவா, அப்படி ஒரு வெறுமை நிலைக்கு ஆளாக்கிவிடும். அதனால் எந்த ஒரு தவறான பழக்கமும் தீய பழக்கமும், அவ்வை இந்த ஒரு உதாரணம் சொல்கிறாங்க விலைமகளிர் கொண்டாட்டம்னு, வேறு நீங்கள் குடிப்பழக்கம், இதுபோல் எந்த ஒரு தீய பழக்கமும் மனிதனை வெற்று பயலாக ஆக்கிவிடும். ஆரம்பத்தில் இன்பம் தருவது போல தெரியும், ஆனால் அது தீராத துன்பத்திற்கு வழிவகுத்துவிடும். மிக மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய விஷயங்கள். தொடர்ந்து சிந்திப்போம். அனைவருக்கும் நன்றி.